பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே இனியாவுக்கு நிதிஷும் சுதாகரும் சேர்ந்து திட்டம் போட்டு தான் பாக்கியலட்சுமியை ஏமாத்திருக்காங்கன்ற உண்மை தெரிய வருது. ஆனால் நம்ம கேள்வி கேட்டால் யாரும் சரியாக பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நிதிஷும் கோவப்படுறாரு. இப்போ என்ன செய்யறது? எனக்கும் நிதிஷ்க்கும் நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும்னு அம்மா ஆசைப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஆரம்பித்த அந்த ரெஸ்டாரண்ட்டை எனக்காக கொடுக்கணுன்ற அவசியமே இல்லையே. நான் நல்லா படிச்சிருக்கேன், நல்ல ஒரு வேலையில் சம்பாதிக்கிறேன், அது பத்தாதா என்ன அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு சுதாகர்கிட்டையும் நிதிஷ்கிட்டையும் இனியா ரொம்ப தைரியமாக கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க உடனே இங்கே நிதிஷும் இனியா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எங்கள் அப்பா என்ன முடிவெடுக்கிறாரோ அதெல்லாம் சரியாக தான் இருக்கும், அதை நாங்கள் எதிர்த்து கேள்வி கேட்டதே இல்லை. நீ என்ன உன் அம்மாவுக்காக என் அப்பாவை எதிர்த்து பேசுறியா? நீ இப்படி கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ எதுக்காக உங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு தனியாக போயிட்டு வந்தேன்னு நிதிஷ் இங்கே கேள்வி கேட்க உடனே நிதிஷோட அம்மாவும் இனியா சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காத, நாங்கள் எங்களுக்காக உங்கள் அம்மா நடத்திட்டு இருந்த அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கலை, அவங்களாவே தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை உனக்காக கொடுத்துருக்காங்க. ஆனால் நீ என்னவோ நாங்கள் தப்பு செஞ்ச மாதிரி இப்படி கேள்வி கேட்குறியே, இதெல்லாம் தப்புன்னு உனக்கு தெரியலையா? அது மட்டும் இல்லை, இந்த பிஸ்னஸ் விஷயத்தை பற்றி நீ எதுக்கு யோசிக்கிற, நீ ஏன் கேள்வி கேட்குற? உங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி எங்களை அவமானப்படுத்துறதுக்கு உங்கள் அம்மா தான் இப்படி எல்லாம் சொல்லி அனுப்புனாங்களா என்ன? அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா கிட்ட இருந்து உனக்காக அவங்க கொடுத்த ரெஸ்டாரண்ட்டுக்காக ஐம்பது லட்ச ரூபா பணத்தை திருப்பி கொடுத்ததுக்கு அப்புறமாவும் இதை பற்றி பேச உங்கள் அம்மாவுக்கு அசிங்கமா இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இனியாவும் எங்கள் அம்மாவை நீங்கள் எல்லாரும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தப்பாக பேசுகிறீங்க, இதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். என்ன நிதிஷ், உங்கள் அம்மா என்னென்னவோ சொல்கிறாங்க, ஆனால் நீங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க. எங்கள் அம்மாவை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல, அப்புறம் எதுக்காக அமைதியாக இருக்கீங்கன்னு கேட்க, என்ன இனியா நீ பேசிகிட்டு இருக்க, நீ தான் என் அப்பாவையும் அம்மாவையும் கேள்வி கேட்குற, இப்படிலாம் பேசாத அப்படின்னு சொன்னால் நீ எதையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. நான் சொல்கிறத கேளு, இப்போ நீ இந்த வீட்டோட மருமக, என் அப்பா அம்மா பேச்சை நீ கேட்கணுமே தவிர்த்து உன் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தா அதுக்கெல்லாம் நான் உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன். எனக்கு என் அப்பா அம்மா முக்கியம், அது மட்டும் இல்லை என் அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும்தான் நான் கேட்பேன் அப்படின்னு நிதிஷ் ரொம்ப கோவமாக பேசிட்டு தன்னுடைய ரூமுக்கு போக இனியா அழுதுகிட்டே இருக்கும்போது சுதாகர் பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன இனியா இதெல்லாம், இந்த வீட்டுக்கு நல்ல மருமகளா எங்கள் பேச்சை கேட்பேன்னு நினச்சா இப்பயும் உங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க. நாங்கள் எந்த தப்பும் செய்யலை. அது மட்டும் இல்லாமல் நிறைய ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் ஓனராக இருக்கேன். உங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட் மூலமாக பெரிய வருமானம் எதுவுமே கிடைக்க போகிறதில்ல. உங்கள் அம்மா உனக்காக அந்த ரெஸ்டாரண்ட்டை கிஃப்டாக கொடுத்துருக்காங்க, இதில் நாங்கள் எப்படி தலையிட முடியும்? அது மட்டும் இல்லை, நீ தான் எங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசுகிற. நீ பேசின பேச்சால் நிதிஷ் எவ்வளோ கோவப்படுறான்னு பார்த்தல.
இனியாவது எங்களை கோவப்படுத்தி பார்க்காத, புரிஞ்சு நடந்துக்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும் அப்படின்னு சுதாகர் சொல்லும்போது உடனே இங்கே இனியாவும், நான் எல்லாத்தையுமே நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். அது எப்படி நீங்கள் எங்கள் அம்மாவோட ரெண்டாவது ரெஸ்டாரண்ட்டை வாங்குனீங்க, கொஞ்ச நாள்லையே அம்மா ஆரம்பித்த அந்த பழைய ரெஸ்டாரண்ட்டையும் யாரோ வாங்கிட்டாங்களாம். இதெல்லாம் எப்படி ஒரே நேரத்தில் நடக்க வாய்ப்பு இருக்குது? என் கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா எவ்வளோ நல்லா அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் பார்த்துக்கிட்டாங்கன்னு எனக்கு தெரியும். அவங்களால தான் நான் படித்து ஒரு பெரிய வேலைக்கும் போயிருக்கேன். இப்போ அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுமே இல்லாமல் ஒரு சின்ன ஹோட்டலில் அம்மா வேலை செஞ்சிட்ருக்கிறத பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியல. அதனால தான் கேள்வி கேட்டேன். ஆனால் நீங்கள் யாரும் உண்மையை சொல்கிற மாதிரி இல்லை. உண்மையை கண்டுபிடிப்பேன். எனக்காக என் அம்மா இப்போ வந்து கிஃப்டாக கொடுத்த அந்த ரெஸ்டாரண்ட்டும் எங்கள் அம்மாவுக்கே கிடைக்கிற மாதிரி கண்டிப்பாக செய்வேன். யார் என்ன சொன்னாலும் எப்படி உங்கள் பையன் நிதிஷ்க்கு நீங்கள் முக்கியமோ அதே மாதிரி எனக்கு என் அம்மா அப்பா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவும் அங்கேருந்து போகிறாங்க. இதை பார்த்துட்டு சுதாகர் அவரோட மனைவி கிட்ட சொல்கிறாங்க, வர வர இனியா பேசுறது செய்கிறதுன்னு எதுவுமே சரியில்லை. இனி பாக்கியலட்சுமியோட வீட்டு பக்கமே இந்த இனியா போகாமல் இருக்கிறது தான் நமக்கு நல்லது, அது இனியாவோட வாழ்க்கைக்கும் நல்லது. அப்படி இல்லை நம்ம பேச்சை கேட்காம இனியா வேற ஏதாவது செஞ்சானா நிதிஷோட வாழ்க்கையில் இனியா இனி வேண்டவே வேண்டான்னு தான் ஒரு நல்ல முடிவாக நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்கும். பாக்கியலட்சுமி இந்த இனியாவால் நமக்கு பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறாங்க. அப்படி பிரச்சனை செய்ய நான் விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவமாக சுதாகர் பேசிகிட்டு இருக்காரு. இங்கே ரூமில் இருக்கிற நிதிஷ்கிட்ட இனியா கண் கலங்கிக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. உங்கள் அப்பாவும் அம்மாவும் என்னென்னவோ பேசுகிறாங்க, ஆனால் நீங்கள் கூட எனக்கு சப்போர்ட் பண்ணலனா எப்படி? எங்கள் அம்மா உங்களை ரொம்ப நல்ல மாப்பிள்ளைன்னு எப்பயுமே பெருமையாக பேசுவாங்க. ஆனால் நீங்களும் உங்கள் அப்பா கூட சேர்ந்துக்கிட்டு தான் எங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டில் பிரச்சனை செஞ்சிங்களா நிதிஷ்? இது எல்லாமே உங்களுக்கும் தெரியுமான்னு கேட்குறாங்க இனியா. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த நிதிஷ் ரொம்ப கோவமா, ஆமாம் இனியா, எனக்கு எல்லாம் தெரியும். இப்போ என்ன செய்ய போகிற? உங்கள் அம்மா அந்த ரெஸ்டாரண்ட்டை எங்கள் அப்பா கேட்டப்பவே கொடுத்துருந்தா அவங்க நினச்சதை விட அதை நிறைய பணத்தை எங்கள் அப்பா கொடுத்துருப்பாங்க. ஆனால் உங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் என் அப்பாவை மதிக்காமல் அவமானப்படுத்தி பேசுகிறதையே வேலையாக வச்சுருக்காங்க. அதனால தான் நாங்கள் திட்டம் போட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணால் நாங்கள் கேட்டதெல்லாம் உங்கள் அம்மா கொடுத்தாகணும்னு தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கினோம். வேறு வழி இல்லாமல் அதை உனக்காக கிஃப்டாக வாங்கியிருக்கோம். இப்போ இதில் என்ன பெரிய தப்பு இருக்குது? அந்த ரெஸ்டாரண்ட் மூலமாக வரக்கூடிய லாபமும் நமக்கு தானே வருது. நீ இந்த வீட்டில் சந்தோஷமாக தானே இருக்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல். நீ கேட்டது எல்லாத்தையும் நான் வாங்கி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் உனக்கு தேவையான எல்லாத்தையும் எங்கள் அப்பாவும் அம்மாவும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. நமக்குன்னு ஒரு புது வீடையும் தரப்போகிறாங்க. இதை விட உனக்கு என்ன வேணும் சந்தோஷமாக நீ வாழ்கிறதுக்கு? இப்பயும் உன் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தா அப்புறம் என் அப்பா எடுக்கிற முடிவை நான் வந்து ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா என் அப்பா அம்மா ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் கேட்பேன். அவங்களுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன் முன்னாடியே ரொம்ப தைரியமாக என் அப்பா கிட்ட கேள்வி கேட்குற, எதிர்த்து பேசுகிற?
இதெல்லாம் எனக்கு பிடிக்கல இனியா. நீ இந்த வீட்டில் நல்ல மருமகளா ஏன் கூட சந்தோஷமாக வாழணும்னா நீ நான் சொல்கிறது தான் கேட்கணும். இனி உங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதா நினச்சி இப்படிலாம் பேசிகிட்டு இருந்த சரிப்பட்டு வராது. உங்கள் ரெஸ்டாரண்ட்டை வாங்கணும்னு நாங்கள் நினச்சது உண்மை. அதை உங்கள் அம்மா அப்போவே தந்திருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனையும் வந்திருக்காது. நான் உன்னை கல்யாணமும் பண்ணியிருக்க மாட்டேன். அது மட்டும் இல்லை இனியா, இன்னொரு பெரிய உண்மையும் இருக்குது. முடிஞ்சா கண்டுபிடிச்சிக்க. இதுக்கு மேலே நான் எதுவும் உன்கிட்ட சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே நிதிஷ், நீங்கள் பேசுறதெல்லாம் சரியா? எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் அதை இப்படி கல்யாணம் கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சு ரெஸ்டாரண்ட்டை நீங்களே வாங்கிக்கிட்டா எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. என்னதான் அவங்க எனக்குன்னு கிஃப்டாக கொடுத்துருந்தாலும் நீங்கள் செஞ்சதெல்லாம் தப்புன்னு நீங்களும் புரிஞ்சுக்க மாட்டீங்க, உங்கள் அப்பாவும் புரிஞ்சுக்க மாட்டாங்களான்னு கேட்க, போதும் இனியா, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக எத்தனை முறை என் அப்பா உங்கள் அம்மா முன்னாடி அவமானப்பட்டு நின்று எவ்வளோ திட்டு வாங்கியிருப்பாங்க, அவமானப்பட்டிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் ஐம்பது லட்ச ரூபா பணத்தையும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக உங்கள் அம்மா வாங்கியிருக்காங்களே, அதெல்லாம் சொல்லவே இல்லையா? ஏன் ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்தா மட்டும் போதுமா என்ன? அந்த பணத்தை வாங்கினதெல்லாம் சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஆனால் உங்கள் அம்மாவும் இந்த உண்மையை மறைப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து திட்டம் போட்டது உண்மை. ஆனால் எங்களை ஏமாற்றி உங்கள் அம்மா பணத்தையும் வாங்கியிருக்காங்க. அதையும் முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்கோ. அப்புறம் யார் நல்லவங்கன்னு நீயே தெளிவாக புரிஞ்சுப்ப. இதுக்கு மேலே இதை பற்றி நீ பேசாத, எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிடுறாரு நிதிஷ். ஆனால் இனியா இதை பற்றி கண்டிப்பாக சுதாகர் கிட்ட மறுபடியும் பேசணும். எனக்காக கிஃப்டாக கொடுத்த அந்த ரெஸ்டாரண்ட்டை எங்கள் அம்மாவுக்கு நான் திருப்பி கொடுக்கணும். சின்ன ஹோட்டலில் எங்கள் அம்மா வேலை செய்கிறது, சம்பாதிக்கிறதெல்லாம் என்னால் பார்க்க முடியல. அவங்க ரெண்டு பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்திருக்காங்க. அவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா? அதுவும் என் மாமனாராலையும் என் வீட்டுக்காரர் நிதிஷாலையுன்றதுனால நான் கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும். நாளைக்கு இதை பற்றி இவங்ககிட்ட மறுபடியும் பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இனியா. இனியா அடுத்த நாள் சுதாகரங்க அவருடைய ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டு இருக்கும்போது மறுபடியும் போய் பேசுகிறாங்க. என்னை தப்பாக நினைக்காதீங்க, நான் மறுபடியும் உங்ககிட்ட கேட்குறேன். எனக்குன்னு எங்கள் அம்மா கொடுத்த ரெஸ்டாரண்ட்டை பெருசாக நான் ஒன்றும் அதில் எதுவும் செய்ய போகிறதில்ல. அந்த ரெஸ்டாரண்ட்டை எங்கள் அம்மாவே எடுத்துக்கிட்டும். அவங்க ஒரு சின்ன ஹோட்டல் வச்சு நடத்துகிறாங்க. அதை வச்சு அவங்க சம்பாதிச்சு முன்னேறதெல்லாம் எப்படி நடக்கும்னு எனக்கே தெரியல. ஆனால் எங்கள் அம்மாவை இந்த நிலமையில பார்க்க எனக்கு முடியல. மறுபடியும் எனக்குன்னு அவங்க கொடுத்த அந்த ரெஸ்டாரண்ட்டை திருப்பி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சுதாகர் கிட்ட கேட்க சுதாகர் ரொம்ப கோவமாக நிதிஷை பார்க்குறாரு. நிதிஷ் அங்கே இப்படி இனியா பேசிகிட்டு இருக்கும்போதே எல்லாரும் முன்னாடியும் பலார் பலார்னு வெளுத்து வாங்கிடுறாரு. இதை பற்றி என் அப்பா கிட்ட பேசாதுன்னு சொல்லி சொல்லியும் நீ கேட்காம மறுபடியும் மறுபடியும் உன் அம்மாவுக்காக பேசிகிட்டு இருக்க. அப்போ எதுக்கு நீ இந்த வீட்டில் இருக்கணும்? உன் அம்மா வீட்டுக்கே போயிரு. நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை கேட்குறதா இருந்தால் இங்கே இரு. அப்படி இல்லை எங்கள் அப்பாவை நீ எதிர்த்து கேள்வி கேட்ப, அதுவும் உன் அம்மாவுக்காகனா நீ இந்த வீட்டில் மருமகளாக இருக்கவும் வேண்டாம், எனக்கு இப்படிப்பட்ட மனைவியே வேண்டான்னு நான் ஒரு முடிவெடுத்துருவேன். என்ன இனியா சொல்கிற? இனி இதை பற்றி நீ பேசவே கூடாது, புரியுதா அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் நிதிஷ் இங்கே இனியாவை வெளுத்து வாங்கின உடனே இனியா அழ ஆரம்பிக்கிறாங்க. சுதாகர் உடனே சிரிக்கிறாரு. இதுக்கு தாமா இனியா சொன்னேன், நீ தேவையில்லாம பிஸ்னஸ்லலாம் தலையிடாதன்னு. உன் வேலை என்ன? இந்த வீட்டில் நல்ல மருமகளாக இருக்க, நித்தி நிதிஷால உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு, சந்தோஷமாக வாழ்வேன்னு பார்த்தா நீ இப்படி பேசுறது எனக்கே பிடிக்கல.
அதான் நிதிஷ் கொஞ்சம் கோவப்பட்டுட்டான். இனியாவது புரிஞ்சு நடந்துப்பேன்னு நினைக்கிறேன், வா நிதிஷ் அப்படின்னு சொல்லி நிதிஷ் அங்கே ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு கிளம்பிடுறாரு. இங்கே வந்து சுதாகர். நிதிஷோட அம்மாவும் இதை பார்த்து எதுவுமே சொல்லாமல் இனியா அழுதுட்டு இருக்கும்போது கண்டுக்காம அவங்க அங்கேருந்து போயிடுறாங்க. இனியா அப்போ தான் யோசிக்கிறாங்க, இவங்க எல்லாரும் இப்படி செய்கிறத பார்த்தா ரொம்ப சந்தேகமாக இருக்குது. இந்த நிதிஷும் சுதாகரும் அம்மாவோட புது ரெஸ்டாரண்ட் மட்டும் இல்லை, பழைய ரெஸ்டாரண்ட்லேயும் பிரச்சனை செஞ்சு அந்த ரெஸ்டாரண்ட்டை அப்போ இவங்க தான் வாங்கியிருப்பாங்க. அதனால தான் ஏன் அம்மாவுக்கு இப்படி ஒரு நிலமை, சின்ன ஒரு ஹோட்டலை வச்சு நடத்துகிறாங்க, இதன் மூலமாக ஒரு வருமானம் வரும்ன்ற நம்பிக்கையில் இருக்காங்க. என்னால் தானே அம்மாவுக்கு இப்படி ஒரு நிலமை, அவங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்யணும். அம்மாவுக்கு கண்டிப்பாக அந்த புது ரெஸ்டாரண்ட்டை நாம் வாங்கி கொடுத்தே ஆகணும். என் உண்மை என்னன்னு முதல்ல கண்டுபிடிப்போம் அப்படின்னு யாருக்கும் தெரியாமல் இங்கே இனியா ஏற்கனவே பாக்கியா நடத்திட்டு இருந்த ப பழைய ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே வேலை பார்த்துட்டு இருந்த ஒருத்தவங்க கிட்ட இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் யாருன்னு கேட்க, வேற யாரும் இல்லை, சுதாகர் தான். அவர் தான் இப்போ நான் இந்த ரெஸ்டாரண்ட்டை கவனிச்சுக்கிறதுக்காக பொறுப்பை கொடுத்துருக்காரு. மற்றபடி ரெஸ்டாரண்ட்டோட ஓனர்னா அது சுதாகர் தான் அப்படின்ற உண்மையை வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு இனியா ரொம்ப அழுகுறாங்க. அப்போ வேணும்னே தான் இந்த சுதாகர் இப்படிலாம் செஞ்சுருக்காரு. அம்மாவோட புது ரெஸ்டாரண்ட் மட்டும் இல்லை, பழைய ரெஸ்டாரண்ட்டையும் சுதாகர் தான் வாங்கியிருக்காரு. ஆனால் என் அப்பா பாட்டின்னு யாருக்கும் இந்த உண்மை தெரியாதே, அம்மாவுக்கு மட்டும்தானே தெரியும். அப்பா கிட்ட உண்மையை சொல்லணும், நம்மளுக்கு உதவி கேட்கணும். அது மட்டும் இல்லை, இந்த நிதிஷும் சரியில்லை. அவங்க அப்பா பே பேச்சையே கேட்டுக்கிட்டு என்னையே எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி பலார் பலார்னு வெளுத்து வாங்கிட்டாரே. நிதிஷ் இப்படி செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த நிதிஷ் வெளியூர்லேருந்து வந்ததுக்கப்புறமா தான் அவருடைய உண்மையான குணம் என்னன்னு எனக்கு தெரியுது. அதனால தான் இப்போவே இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட இனியா அழுதுகிட்டே இங்கே பாக்கியலட்சுமியோட வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே இனியா தனியாக வந்திருக்கிறத பார்த்துட்டு எழிலும், என்ன இனியா நீ தனியாக வந்திருக்க? ஏற்கனவே நான் என்ன சொன்னேன், நீ தனியாக வராத, எப்பயுமே இங்கே நிதிஷ் கூட தான் வரணும்னு சொல்லியிருக்கேன்லன்னு கேட்க, அண்ணே என்னன்னு சொல்கிறது, அந்த வீட்டில் உள்ள யாரும் சரியில்லை. அம்மா சொன்னதெல்லாம் கேட்டிருந்தா எனக்கும் இப்படி ஒரு நிலமை வந்திருக்காது, என் அம்மாவுக்கும் இப்படி ஒரு நிலமை வந்திருக்காதுன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அங்கே வந்த ஈஸ்வரியும், இனியா என்னாச்சு, ஏன் அழுகுற அப்படின்னு ரொம்ப பதட்டமாக கேட்குறாங்க. உடனே கோபியும், இனியாமா என்னம்மா சொல்லு, அப்பா கேட்குறல்லன்னு கேட்க, என்னப்பா பேசுறது, அம்மா என் கல்யாணத்துக்கு முன்னாடியே ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. அந்த நிதிஷும் நிதிஷோட அப்பாவும் அவங்க திட்டம் போட்டு தான் கல்யாண ஏற்பாடை செய்கிறாங்க. இப்படி ஒரு பெரிய சம்மந்தம் தேவையில்லைன்னாங்க. நீங்கள் யாராவது அம்மா பேச்சை கேட்டிங்களா? இப்போ என் நிலமை என்னன்னு தெரியுமா? என்னை பேசக்கூட விட மாட்டேங்கிறாங்க. அவங்க செய்கிறது எல்லாமே தப்புன்னு சொன்னால் உடனே நிதிஷ் எல்லாரும் முன்னாடி பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. பதில் பேச முடியாமல் நிற்கிறேன். என்னால் தானப்பா இப்போ அம்மா சின்ன ஒரு ஹோட்டலுக்கு ஓனராக இருக்காங்க அப்படின்னு அழுகுறாங்க. உடனே ஈஸ்வரியும், நீ என்ன சொல்ல வர, எனக்கு ஒன்றுமே புரியல. பாக்கியா இப்போ ஹோட்டல் ஆரம்பிச்சதே தப்புன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். இதில் நீ என்னவோ உன்னோட மாமனார் குடும்பத்தை இப்படி பேசிகிட்டு இருக்கியே அப்படின்னு கேட்க, என்ன பாட்டி இதுக்கு மேலேயும் ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுகிறீங்க? அம்மாவோட புது ரெஸ்டாரண்ட்டை யாரை கேட்டு எனக்காக கிஃப்டாக கொடுக்க சொன்னீங்க? நீங்களும் அப்பாவும் சொல்ல போய் தானே அம்மா எதுவுமே எழுதாத பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் தேவையான்னு என் மாமனார்கிட்டையும் அங்கே நிதிஷ்கிட்டையும் கேட்டால் அவங்க என்னை அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. பிஸ்னஸில் தலையிட வேண்டான்னு என் மாமியார் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் இருக்கணும்னா உன் அம்மாவுக்கும் உன் அப்பாவுக்குன்னு உன் குடும்பத்துக்கு நீ சப்போர்ட் பண்ணக்கூடாது, பேசாமல் இந்த வீட்லேயே இரு, இனி உன் அம்மா அப்பாவை பார்க்க அங்கே பாக்கியா வீட்டுக்கு போகவே கூடாது அப்படின்லாம் பேசுகிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு அழுகுறாங்க. இதை கேட்ட கோபியும், என்னது நிதிஷே உன்னை அவமானப்படுத்தி பேசினாரா? எல்லார் முன்னாடியும் உன்னை பலார் பலார்னு வெளுத்து வாங்கினாரா? என்ன சொல்கிற இனியான்னு கேட்க, நான் உண்மையை தான் சொல்கிறேன். அம்மாவை ஏமாற்றி எதுக்காக ரெஸ்டாரண்ட்டை வாங்கினீங்கன்னு கேட்டேன். அதுக்காக அந்த நிதிஷ் ஆமாம் நாங்கள் திட்டம் போட்டு தான் இப்படி செஞ்சோம், உன்னால் என்ன செய்ய முடியும், மறுபடியும் ரெஸ்டாரண்ட்டுக்காக உங்கள் அம்மா ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டாங்க, அதை பற்றி யாரும் சொல்லலையான்னு கேட்டு அவமானப்படுத்தி பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க மேலே சந்தேகப்பட்டு தான் அம்மா ஏற்கனவே நடத்திட்டு இருந்த புது ரெஸ்டாரண்ட்டில் போய் விசாரித்தேன். நீங்கள் எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அந்த பு பழைய ரெஸ்டாரண்ட்டுக்கும் இந்த சுதாகருக்கும் சம்மந்தமே இல்லைன்னு நினச்சிங்கல்ல, அந்த ரெஸ்டாரண்ட்டையும் என் மாமனார் தான் வாங்கியிருக்காரு. அதுலேயும் இந்த நிதிஷும் அந்த சுதாகரும் திட்டம் போட்டு தான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க. அம்மா எதுக்காகப்பா அவங்கக்கிட்ட அவமானப்படணும்? இதெல்லாம் அம்மா சொல்லி நீங்கள் கேட்கலல்ல, இப்போ உண்மையை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு இனியா ரொம்பவே அழுகுறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருக்கும் அப்போ தான் தெரிய வருது, பாக்கியா சொன்னது தான் உண்மை. அங்கே நிதிஷும் இந்த சுதாகரும் திட்டம் போட்டு பழைய ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்காங்க. இனியா அந்த உண்மையை கண்டுபிடிச்சிட்டு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க வீட்டில் உள்ள எல்லாரும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பாக்கியலட்சுமி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, இனியா இதெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியுமா, உனக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சேன். நான் சொல்கிறத அந்த வீட்டில் உள்ளவங்க நம்பலனாலும் நீயாவது உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு வந்தியே. ஆனாலும் அந்த வீட்டில் நீ சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் எனக்கு பிஸ்னஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த ரெஸ்டாரண்ட் உனக்கே இருக்கட்டும்னு நான் கொடுத்தேன். ஆனால் இதை பற்றி நீ அவங்கக்கிட்ட கேட்டிருக்கவே கூடாது. நான் தான் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டேனே, அதுக்கப்புறமும் இதை பற்றி பேசினா நல்லது இல்லைன்னு தான் நான் உன்கிட்ட இதெல்லாம் சொல்லாமல் இருந்தேன். எனக்கு எந்த ரெஸ்டாரண்ட்டும் வேண்டாம். இப்போ நான் எனக்குன்னு ஒரு சின்ன ஹோட்டல் இருக்குது, அதை வச்சு எப்படி முன்னேறணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்படியெல்லாம் பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த கல்யாணம் வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இனியா இன்னும் நல்லா படித்து முன்னேறணும், கொஞ்ச நாள் ஆகட்டும், கல்யாணத்தை அப்புறமா பண்ணிக்கலான்னு சொன்னேன். யாரும் கேட்கல. இப்போ இனியாவோட வாழ்க்கையில் நிதிஷும் சுதாகரும் அவங்க நினச்ச மாதிரியே பிரச்சனை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. என் பொண்ணை அந்த நிதிஷ் வெளுத்து வாங்கி அவமானப்படுத்தியிருக்காரு. இதெல்லாம் சரியே இல்லை கோபி, நீங்களே உங்கள் மாப்பிள்ளை கிட்ட பேசுங்க. இனியாவோட வாழ்க்கையில் அவங்க பிரச்சனை செய்யணும்னு நினச்சா அப்புறம் நான் யாரையும் சும்மா விட மாட்டேன்னு பாக்கியா ரொம்ப கோபமாக பேச, இதை கேட்டுட்டு கோபியும், பாக்கியா முதல்ல நீ என்னை மன்னிச்சிரு, நீ சொன்ன எதையுமே நம் நான் நம்பலை, சம்மந்தி சொல்கிறது எல்லாமே உண்மைன்னு நம்பி ஏமாந்து போய் நிற்கிறேன். இதில் என் பொண்ணோட வாழ்க்கையிலேயே அவங்க பிரச்சனை செய்கிறாங்க. அவங்க பேச்சை மட்டும்தான் கேட்கணும், அவங்க சொல்கிறத கேட்டால் தான் அந்த வீட்டில் இருக்க முடியும்னு நிதிஷ் எப்படி வந்து என் பொண்ணை இந்த மாதிரிலாம் திட்டியிருக்கலாம், அவமானப்படுத்தி பேசியிருக்கலாம். நான் கண்டிப்பாக இனியாவுக்காகவும் உனக்காகவும் உண்மை தெரிஞ்சதுனால நான் கேள்வி கேட்பேன். அந்த சுதாகர் மட்டும் சரியாக பதில் சொல்லலை, அப்புறம் அவங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் பாக்கியலட்சுமி அப்படின்னு கோபி ரொம்ப கோபமாக பேச உடனே ஈஸ்வரியும், கோபி பொறுமையா இரு கோபி, ஏற்கனவே பாக்கியா நம்ம பேச்சை கேட்காம அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக பணத்தை வேற வாங்கியிருக்கா, அதுவும் ஐம்பது லட்ச ரூபா பணம். அந்த கோவத்தில் இருப்பார் சுதாகர். அதுலேயும் இனியா வேற பாக்கியாவுக்காக சப்போர்ட் பண்ணதுனால தான் சம்மந்தி இப்படி கோவப்பட்டிருப்பாங்க, மாப்பிள்ளையும் திட்டியிருப்பாரு, அவமானப்படுத்தியிருப்பாரு. இதை பெருசாக்குனா நம்ம பொண்ணு வாழ்க்கையில தான் பிரச்சனை வரும், இனியா அப்புறம் நம்ம வீட்டில் வந்து தங்க வேண்டியதாக இருக்கும். இதெல்லாம் நமக்கு தேவையா? பெரிய வீட்டில் இனியா சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக தானே எல்லாத்தையும் பொறுமையாக இருந்து கல்யாணத்தெல்லாம் செஞ்சு வச்சோம். எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாக்கியலட்சுமி தான். ஏன் பாக்கியா நீயும் நல்லா வாழ மாட்டிக்கிற, உன் பொண்ணோட வாழ்க்கையிலையும் பிரச்சனை செய்யணும்னு நினச்சிட்டு இருக்க, இப்படி ஒரு பிஸ்னஸ் உனக்கு தேவையானு கேட்க, போதும் பாட்டி, அம்மாவை பற்றி பேசாதீங்க, அம்மா எந்த தப்பும் செய்யலை, தப்பு செஞ்சது என் மாமனாரும் அந்த நிதிஷும் தான். அப்பா நீங்கள் வந்து கேள்வி கேளுங்கப்பான்னு சொல்ல, நீ இனியா நீ சொல்ல வேண்டியதை சொல்லிட்ட, நீ உன்னோட வீட்டுக்கு கிளம்பி போ, நான் கண்டிப்பாக வந்து உன் மாமனார்கிட்ட பேசுவேன், அவர் பதில் சொல்லலைன்னா நான் சரியான பதில் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இனியாவும் அங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு வந்துட்டு தன்னுடைய வீட்டுக்கு போக அங்கே சுதாகரும் நிதிஷும் எங்கே இனியா போயிட்டு வரேன்னு கேட்க, இல்லை என் அம்மாவை பார்த்துட்டு வரேன், நீங்கள் செஞ்சது எல்லாமே எனக்கு தெரிய வந்துருச்சு, அது மட்டும் இல்லை பழைய ரெஸ்டாரண்ட்டையும் நீங்கள் தானே வாங்கியிருக்கீங்க, அப்போ என் அம்மாவை அவமானப்படுத்த தானே இப்படியெல்லாம் செஞ்சுருக்கீங்க, ஏன் என் அம்மா பிஸ்னஸ் செய்யவே கூடாதுன்னு நினச்சிட்டிங்களா, இல்லை உங்களை விட அதிகமாக சம்பாதிச்சிடக்கூடாதுன்னு நினச்சிட்டிங்களா, தனி ஆளாக இருந்து எங்கள் அம்மா சாதிக்கிறது உங்களுக்கெல்லாம் பிடிக்கலல்ல அப்படின்னு கேள்வி கேட்கவும் சுதாகர் ரொம்ப கோபமாக பேச ஆரம்பிக்கிறாரு. இனியா உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நாங்கள் சொல்லியும் உங்கள் அம்மாவை பார்க்க போயிருப்ப, நான் தான் சொன்னேன்ல இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டேன்னா எங்கள் பேச்சை தான் கேட்கணும், உங்கள் அம்மா அப்பாவை பார்க்க உன் வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு. ஆனால் நீ எங்கள் பேச்சை கேட்காம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற, அவங்கள போய் பார்க்குற. ஆமாம் நாங்கள் செஞ்சதில் எந்த தப்பும் இல்லை, பிஸ்னஸ்க்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், பிஸ்னஸ்க்காக தான் நிதிஷை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கினேன், அதோட உங்கள் அம்மா அமைதியாக இருந்திருந்தா பரவாயில்ல, என்னை எதிர்த்து பேசுனாங்கல்ல பாக்கியலட்சுமி, அதனால தான் பிஸ்னஸே இல்லாமல் செஞ்சேன், பழைய ரெஸ்டாரண்ட்டை நான் தான் வாங்கியிருக்கேன், இப்போ உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு இனியாவை கேள்வி கேட்க உடனே நிதிஷும், அப்பா இவ்வளோ பேசுகிற இனியா கூட நான் ஏன்பா வாழணும், எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே கோபியும் போகிறாரு. என்ன நிதிஷ் பேசுனீங்கன்னு கேட்க, என்ன இனியா, உங்கள் அப்பாவையும் கூட்டிகிட்டு வந்திருக்க போல. யார் வந்தாலும் எங்கள் முடிவை மாற்றிக்கவும் முடியாது, பிஸ்னஸ்க்காக நாங்கள் என்ன வேணாலும் செய்வோன்னு எங்கள் நிதிஷ் பேசும்போதே சுதாகர் முன்னாடி நிதிஷ் பேசின எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த கோபி தன்னுடைய பொண்ணு இனியாவுக்கு நானே இப்படி ஒரு வாழ்க்கையை ஆரம்பிச்சு கொடுத்தேன், ஆனால் இவங்க யாருமே நல்லவங்க இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு பலார் பலார்னு நிதிஷை வெளுத்து வாங்குறாரு. சுதாகரை கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு கோபி. என்ன சம்மந்தி, பாக்கியலட்சுமியோட ரெஸ்டாரண்ட்டை பற்றி கேட்கும் போதெல்லாம் அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி சமாளிச்சிங்க. இப்போ இவ்வளோ தைரியமாக என் பொண்ணு முன்னாடி உண்மையை பேசுனீங்கன்னா கேள்வி கேட்க தானே செய்வா. ஏன் பாக்கியலட்சுமிக்காக கேள்வி கேட்க யாருமே இல்லைன்னு நினச்சிட்டிங்களா? என் பொண்ணோட வாழ்க்கையில் தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறது நீங்களும் நிதிஷும் தான். திட்டம் போட்டு என் பொண்ணை பொண்ணு கேட்க வந்தீங்க, கல்யாணம் ஏற்பாடு செஞ்சீங்க. இப்போ அது எல்லாமே பிஸ்னஸ்க்காக தான் செய்கிறேன்னு சொன்னீங்கன்னா சும்மா விட்டுருவேனா என்ன? எனக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும். அப்போ பாக்கியலட்சுமியோட பழைய ரெஸ்டாரண்ட்டை வாங்கினது நீங்கள் தானா? ஆனால் அதெல்லாம் இல்லவே இல்லை, எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு பொய் சொல்லி ஏமாத்தினி எங்களை நம்ப வச்சது நீங்கள் தானே அப்படின்னு கேள்வி கேட்க பதில் பேசாமல் சுதாகர் நிற்கும் போது உடனே இனியாவும் எல்லாம் உண்மைதான்ப்பா, அதான் நான் சொன்னதை விட நீங்களே வந்து இவங்க பேசுனதெல்லாம் கேட்டீங்கல்ல, இனியும் நான் எப்படிப்பா இந்த வீட்டில் வாழ முடியும்? நானும் எவ்வளவோ கேள்வி கேட்டுட்டேன். ஆனால் இவங்க எல்லாரும் அம்மாவை அவமானப்படுத்துறதுக்காக அம்மாவுக்கு பிஸ்னஸே இருக்கக்கூடாதுன்னு நினச்சிருக்காங்க. ஐம்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்தோன்னு இத்தனை முறை சொல்கிறாங்களே, ஆனால் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை வாங்கி ஏமாத்திருக்காங்களே, அதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்களேப்பா. இவங்களெல்லாம் நான் நம்பி நான் எப்படிப்பா இந்த வீட்டில் இருக்க முடியும்? அம்மா சொன்ன பேச்சை நீங்கள் கேட்டிருந்தா நான் இன்னும் நல்லா படித்து பெரிய வேலைக்கு போயிருப்பேன். இப்படிப்பட்ட ஒரு வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கவே மாட்டேன். இப்போ என் நிலமைய பார்த்தீங்களாப்பான்னு சொல்ல சுதாகர் பதில் சொல்கிறீங்களா இல்லையா? நான் உங்களை சும்மா விட மாட்டேன்னு கோபி வெளுத்து வாங்குறாரு. உடனே இங்கே சுதாகரும் ஆமாம் சம்மந்தி, எல்லாம் தெரிஞ்சு வேணும்னே திட்டம் போட்டு தான் நான் செஞ்சேன். இனியாவை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு மட்டும் இல்லை, என் மனைவி சந்திரிகாவுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. என்ன செய்ய, பிஸ்னஸ்க்காக இதெல்லாம் செய்ய வேண்டியதாக இருந்தது. இப்போ கூட பிரச்சனை இல்லை. நிதிஷ் கூட இனியாவுக்கு வாழ விருப்பமே இல்லைன்னா நாங்கள் பெருசாக அதை பற்றி யோசிக்க போகிறதில்ல. உங்கள் பொண்ணை உங்கள் வீட்டுக்கே நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம். இதுக்கு மேலேயும் இனியாவை நல்லா படிக்க வைக்கலாம், பெரிய வேலைக்கும் நீங்கள் அனுப்பலாம். என் பையன் நிதிஷோட வாழ்க்கையில் என்ன செய்யணும் அப்படின்றத நாங்கள் முடிவெடுத்துக்கிறோன்னு சொன்னதை கேட்டுட்டு கோபியால் தாங்க முடியாமல் நிதிஷை மட்டும் இல்லாமல் இப்படி பேசின சுதாகரையும் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கலாம், அதுக்காக நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் கேட்டுட்டு அமைதியாக இருப்போம்னு நினைக்காதீங்க. என் பொண்ணோட வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம். இனியாவோட வாழ்க்கைக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். கண்டிப்பாக என் பொண்ணு இனியா உங்கள் முன்னாடி என்னைக்கும் அவமானப்பட்டு நிற்க மாட்டா. அப்படி நிற்கவும் விட மாட்டேன். நீங்கள் செஞ்சது தப்பு அப்படின்றத கண்டிப்பாக நான் புரிய வைப்பேன். சரியான பாடம் புகட்டுவேன். அதுக்கு நான் என்னெல்லாம் செய்ய போகிறேன்னு பார்க்க தானே போகிறீங்க. அதெல்லாம் நினச்சி பார்த்து என் முன்னாடி மன்னிப்பு கேட்க போகிறீங்க. பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்டு நிற்க போகிறீங்க. பார்த்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்ல, உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்க, நீங்கள் என்னெல்லாம் செஞ்சீங்களோ எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. எங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லலைனாலும் போலீஸ் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும்ல. என் பொண்ணோட வாழ்க்கைக்காக நான் இதெல்லாம் செய்யலைன்னா எப்படி? பாக்கியலக்ஷ்மியோட ரெஸ்டாரண்ட்டுக்காக இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடை செய்கிறீங்களே, உங்கள் குடும்பத்துக்கு இப்படிலாம் செய்ய அசிங்கமாக இல்லை? எங்களை அவமானப்படுத்தணும்னு நினச்சி இப்போ நீங்கள் தான் எங்கள் முன்னாடி அவமானப்பட்டு நிற்க போகிறீங்க. இனியாவுக்காக மட்டும் இல்லை, பாக்கியலக்ஷ்மிக்காகவும் நான் இருக்கேன். என்னதான் நானும் பாக்கியாவும் பிரிஞ்சு இருந்தாலும் பாக்கியாவுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து நிற்பேன். எனக்கு பாக்கியாவும் முக்கியம்தான், என் பொண்ணு இனியாவும் முக்கியம்தான். கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இல்லை, உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் சரியான பாடம் புகட்டுவேன். அப்புறம் நீங்கள்லாம் திருந்தினதுக்கு அப்புறமா இந்த வீட்டுக்கு மறுபடியும் இனியா நல்லபடியாக வாழ வருவா. அதையும் நீங்களே செய்வீங்க. அது வரைக்கும் என் பொண்ணு என் வீட்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அழுதுட்டுருக்க இனியாவுக்கு ஆறுதலாக பேசி அங்கேருந்து கோபி கூட்டிகிட்டு போகிறாரு. இந்த இனியாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் கோபியும் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பேசுவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லையே. அதுவும் பாக்கியலட்சுமிக்கு கோபி சப்போர்ட் பண்ணுவாருன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இனி இந்த கோபியால் நமக்கு என்ன பிரச்சனை வரப்போதோ தெரியல அப்படின்னு சுதாகர் யோசிக்க, இனியா மேலேயும் கோபி மேலேயும் நிதிஷ் ரொம்ப கோவமாக இருக்காரு. பாக்கியாவுக்கும் இனியாவுக்கும் சப்போர்ட் பண்ணி சரியான ஒரு பதில் கொடுக்கணும் இந்த நிதிஷ்க்கும் சுதாகருக்கும். இவங்க ரெண்டு பேரையும் சும்மா விடக்கூடாது அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இருக்காரு கோபி.